சண்டே வந்துட்டு சாதகப்படுத்தியிருக்காரு CSK ஓனர். எதிர்பாராத திருப்பம் IPL வந்துட்டு ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லாங்க. சிஎஸ்கேவுக்கு இனி நல்ல நேரம் என்றே சொல்லலாம். அண்டு வேற லெவல் பிக் பண்ணியிருக்காரு CSK ஓனர். அதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மிகப்பெரிய பிலோசபிங்க, மூத்திரம் அடிக்கும்போது கூட முடிவெடுக்கலாம், ஆனால் ஆத்திரம் வரும்போது டெஃபினட்டாக முடிவு எடுக்கவே கூடாதுங்க, அது மிகப்பெரிய ஆபத்தாக போய்விடும். அந்த மாதிரி தான் ஆபத்தில் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு நம்ம CSK LSG owner goenka என்று சொல்லாங்க. கோயாங்கோவுக்கு எப்போதுமே என்னங்க சொல்றது, குரங்கு புத்தி என்று தான் சொல்லணும். அதனால தான் அதாவது டீம் லூஸ் ஆச்சுன்னா போட்டு அவர் மைண்ட் லூஸ் ஆயிருங்க. கையாமையா கையாமையான்னு பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து பச்சை பச்சையாக திட்டுவார் என்பது வழக்கம். அதுவும் நேற்று மேட்ச்சில் வந்துட்டு பிபிகேஸ் வேற லெவல் ஸ்ட்ராங்குங்க. ஒரு கேப்டன்னா ஸ்ரேயஸ் ஐயர்மா தான் இருக்கணும். எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்டெலிஜென்ட் கேப்டன். ஓகேவா? எப்படி இருந்த பஞ்சாப் டீமை இன்னைக்கு பவர்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காருங்க, பவர் சக்தியாக கொண்டு வந்திருக்காரு. வேற பரிமாணத்தில் வந்துட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்டன் பொறுப்பை ஷோல்டரில் ஏற்றுக்கிறாரு பார்த்தீங்களா. அண்ட் செம்மையாக பவுலிங்கை ரொட்டேட் பண்ணுற விதமும் அண்ட் அவர் வந்து முன்னாடி வந்து விளையாண்டு கொடுக்குற விதமும் அது வேற லெவலில் இருக்குது. இந்திய டீமுக்கு ஒரு எதிர்கால நல்ல கேப்டன் கிடைச்சிருக்காருங்க. ஸ்ரேயஸ் ஐயரை விட்டுறக்கூடாது. இந்த IPL மூலம் இந்திய அணிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஹிண்ட் என்னன்னா, ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு சிறந்த கேப்டன். அதை வந்துட்டு மைண்டில் வச்சுக்கிறானுங்க. ஃபியூச்சர் இந்திய டீம் அவரை கேப்டனாக போடுறது பெஸ்ட்டு. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டானா உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சரி, நேற்று எல்எஸ்ஜி வந்துட்டு கொஞ்சம் கூட ஃபைட் பண்ணாமல் தோத்துட்டாங்க. 27 கோடிக்கு IPL ஹிஸ்டரியில் அதிக விலைக்கு போனவர் வந்துட்டு rishabh pant தாங்க. ஆனால் இதுவரை 7 ரூபாய் கூட விளையாடவில்லை என்றே சொல்லலாம். கோயாங்காவுக்கு குரங்கு புத்தி வந்துடுச்சு. கடிக்கடி நேற்று கடிச்சிட்டாப்புல, என்னடா பண்ற, உனக்கு விளையாட தெரியுமா விளையாட தெரியாதாடா, 27 கோடி வாங்கும்போது பல்ல இழிச்ச, இப்ப திட்டுனா பல்ல கடிக்கிறியடா, நாசமா போறவனே அப்படின்னு கண்ட மணிக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. பொண்டாட்டியும் சூடேத்தி விட இது பத்தாதுங்க இது பத்தாதுங்கன்னு ஏறு ஏறுன்னு ஏற ஆரம்பிச்சிட்டாரு. கிழிச்சிட்டாருங்க. இத்தனைக்கும் 1 லட்சம் வியூவர்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பீப்புள்ஸ் வந்துட்டு அந்த ஸ்டேடியத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் எல்எஸ்ஜி சொந்த மண்ணெலாம் நடந்தது. ஓகே, அண்ட் ரொம்ப டிசப்பாயிட்டாருங்க. அதாவது rishabh pantனால விற்கவும் முடியலை, கக்கவும் முடியலை. இல்லை ப்ரோ, அதாவது இது நமக்கு செட் ஆகாது ப்ரோ, நான் குட் பண்ணிக்கிறேன் ப்ரோ, எனக்கு லக்னோ டீமில் விளையாட பிடிக்கல, எனக்கு 27 கோடி வேணாம் ப்ரோ, எனக்கு மரியாதை தான் முக்கியம் ப்ரோன்னு rishabh pant வந்துட்டு வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. நீ வெளியே போல, நீ எடுத்த முடிவுதால நல்லது, இல்லாட்டினா நான் வந்துட்டு தெருக்கோடிக்கு போயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு rishabh pantஐ வெளியே அனுப்பிட்டாருங்க. ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி எல்எஸ்ஜி டீமில் வந்துட்டு போயிருக்கு நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு. அண்ட் பஞ்சாப் மிகப்பெரிய லெவலில் ஆட்டையை கழிச்சு விட்டாங்க, இல்லை எல்எஸ்ஜியவே கழிச்சு விட்டாங்க. இவங்க சண்டை நமக்கு சாதகமாக மாதிரி இருக்கு. நான் ஆரம்பத்திலே ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, கோபத்தில் எடுக்கிற முடிவு மட்டும் டெஃபினட்டாக அது நல்லாவே இருக்காதுங்க, நமக்கு ஆபத்தாக தான் கொண்டு வந்து முடியும். ஓகேவா? அதனால கோபத்தில் எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. அண்ட் rishabh pant வந்துட்டு CSK டீமை அப்ரோச் பண்ணியிருக்காரு, நான் உங்கள் டீமில் வந்து விளையாடுறேன்னு. அதை வந்துட்டு CSK ஓனர் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. நல்ல வேலையாக போச்சுடா. ஏன்னா சென்னை டீமில் வந்துட்டு dhoniக்கு ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்க. அண்ட் rishabh pantஐ வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காரு, நீங்கள் நம்ம டீமுக்கு வரலாம் ப்ரோ அப்படின்னு. இதுதான் மிட் டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும் மிட் டிரான்ஸ்பர். இப்போ ஆர்ஆர் டீமில் தான் உத்தப்பா ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அவர் அப்படியே கையோட தூக்கி இங்கே அமர்த்தி போட்டாங்க.
அந்த மாதிரி இப்போ ஒரு டீமில் ஒரு பிளேயருக்கு விளையாட பிடிக்கலன்னு வைங்களேன், இந்த மாதிரி மனக்கசப்பு ஏற்பட்டதுன்னா அவர் வேற டீமுக்கு ஜம்ப் ஆகிக்கலாம், ஓகேவா? அது அந்த பிளேயரோட தனிப்பட்ட விருப்பம், ipl விதிமுறையின்படி இருக்குங்க, சட்டத்தில் இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த சூழலில் rishabh பண்டுக்கும் அந்த டீமில் விளையாட பிடிக்கல, அந்த ஓனருக்கும் இவர் விளையாடுறது பிடிக்கல. அவர் என்ன கணக்கு போட்டார்னா, பூரான் இருக்கார் இல்லையா, அவரை கேப்டனாக போட்டுடலாம், ஏன்னா வேற லெவலில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. 21 கோடிக்கு பூரான் எடுத்திருந்தாங்க, அவர் செம்ம கேப்டன், ஓகேவா? அந்த போதையெல்லாம் அந்த பயப்புள்ள தெரியுது goenka. இப்போ இவன் தேவையில்ல, இவனுக்கு பதிலாக வேற பிளேயரை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட அஸ்வினை கேட்டிருக்காங்க. ஏன்னா அஸ்வின் கேப்டன் மெட்டீரியல், சிஎஸ்கே டீமில் விளையாடுறதுனால தான் அவரோட அடையாளம் தெரிய மாட்டேங்குது, ஓகேவா? இதே வேற டீமில் விளையாடும்போது ஃபயர் மோடாக விளையாண்டாருங்க, ஆர்ஆர் டீம்லையும் சரி பஞ்சாப் டீம்லையும் சரி. இங்கே அஸ்வினை கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் அஸ்வினை வந்துட்டு கொடுக்க ஓகே பண்ணியிருக்காரு. ஏன்னா அஸ்வினுக்கு 4 ஓவர் கொடுக்குறாங்க, அந்த 4 ஓவரை ரச்சின் ரவீந்திரா வீசிடுவார், ஓகேவா? அதனால ரச்சினுக்கு பேட்டிங்கும் அந்த அளவுக்கு எபிலிட்டி கிடையாது. ஓகே ப்ரோ, அஸ்வினை நீங்கள் எடுத்துக்கோங்க ப்ரோ, rishabh pant நாங்கள் எடுத்துக்கிறோம் ப்ரோ அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மீட்டிங்கை போட்டு முடிச்சிருக்காங்க. இந்த முடிவால் goenka தான் என்னை பொறுத்தவரை முட்டாளாகிவிட்டார் என்றே சொல்லலாங்க. இது சரியா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.